வெயிட்டிங்க்கு தரமான படம்ண்ணா. உண்மையிலேயே நான் வெயிட் பண்ணதுக்கு சூப்பர்ண்ணா, சாட்டிஸ்ஃபைடு. தலை தரிசனம் போதும் எங்களுக்கு. சூப்பர்,
இந்த வருஷம் தலைக்கு ஒரு நல்ல வருஷமா இருக்கு, அமைஞ்சிருக்கா?
தரமான வருஷம். அடுத்து good bad ugly waiting. First day first show தரம் பண்ணுறோம்.
எல்லா ஆடியன்ஸும் நல்லா ரசிச்சாங்களா படத்தை?
தரமான படம். எல்லாம் தேட்டரே கைத்தட்டல், எல்லாம் அலப்பறை தான் ப்ரோ, அலப்பறை தான். Good bad ugly waiting super worth bro, தரம் படம் ப்ரோ.
இவ்வளோ ரெண்டு வருஷம் வெயிட்டிங்க்கு ஒர்த்தா படம்? நூற்றுக்கு நூறா எப்படி?
நான் சாட்டிஸ்ஃபைடோ இல்லையோ, மக்கள் சாட்டிஸ்ஃபை ஆனால் போதும். சாட்டிஸ்ஃபைடு எல்லாம் சூப்பர், தரம் ஒர்த்து, படம் ஒர்த்து. மனசை தொட்டு சொல்கிறேன், படம் சூப்பர் ஒர்த்து ப்ரோ.
ஸ்டோரி வைஸ் நல்லா இருக்கா படம்?
சூப்பராக இருந்துச்சு, கதையெல்லாம் சூப்பர். தலைக்கு ஒர்த்தாக இருந்துச்சு படம், அது வேற சந்தோஷம்.
ஏன்னா இங்கிலீஷ் படத்தோட இங்கிலீஷ் படத்தோட ரீமேக்னு சொன்னாங்க.
ரீமிக்ஸாக இருந்தாலுமே ஒத்துக்கிறேன், ரீமிக்ஸாகவே இருந்தாலும் படத்துக்கு ஹீரோக்கு சூட் ஆச்சா படம், அதுதான், அது போதும்.
மியூசிக்லாம் சாட்டிஸ்ஃபையாக இருக்குங்களா?
சூப்பர், உண்மையிலேயே சூப்பர் ப்ரோ, பேச முடியல.